ஓம் சாந்தி. இன்றைக்கான புருஷார்த்தம். இன்று பாபா ஸ்ரீமத் படி முயற்சி செய்து அதையே தங்கள் அன்றாட வழக்கப்படி பின்பற்றும் குழந்தைகளைத்தான் நன்றாக கவனிக்கின்றார். இப்போது அந்த குழந்தைகளின் சாதனை நேரம் மிக விரைவில் தொடங்கும். எனவே அவர்கள் எந்த விதமான குறையையும் உணர மாட்டார்கள். மேலும் குறுகிய காலத்தில், அதாவது மிக குறுகிய காலத்தில் அவர்களின் வாழ்க்கையில் ஒவ்வொரு புயலும் மாறும். எனவே அவர்கள் முற்றிலும் நிம்மதியாக இருக்க வேண்டும். இப்போது அவர்களின் உடல், மனம், செல்வம் மற்றும் மக்கள், அதாவது சுற்றியுள்ள அனைவரின் அன்பும் ஒத்துழைப்பும் அவர்களை வெளிப்படுத்தும். ஏனெனில் தந்தையே ஆசீர்வாதங்களின் உருவமாக மாறி அவர்களை 100% ஆதரிப்பார். அப்போதுதான் அத்தகைய குழந்தைகள் போற்றப்படுவார்கள். மறுபுறம் இன்னும் நேரத்தை பார்த்து உலகை பார்த்து கொண்டிருக்கும் குழந்தைகள் தங்களுக்கு தாங்களே பொறுப்பானவர்கள். இந்த நேரத்திலும் அவர்களின் தந்தை கடவுளையும் அவர்களின் உயர்ந்த செல்வத்தையும் பயன்படுத்தி கொள்ளவில்லை என்றால் அவர்களின் நிலை என்னவாகும்? அவர்களை பார்த்து பாபா மிகவும் கருணை உள்ளவராக உணர்கின்றார். பின்னர் பாபாவும் கூறுகிறார், நாடகம் இந்த நேரத்தில் தந்தை பல மில்லியன் மடங்கு ஒருவராக இருக்கிறார். ஆனால் குழந்தைகளாகி நீங்கள் ஒரு அடி கூட தைரியத்தையும் உறுதியையும் எடுக்கவில்லை என்றால் தந்தை என்ன செய்ய முடியும் என்று சொல்லுங்கள். பாருங்கள் குழந்தைகளே, முயற்சி செய்ய வேண்டும். முயற்சிக்கான நேரம் விரைவில் முடிவுக்கு வரும். பின்னர் ஒவ்வொரு ஆத்மாவும் அவர் செய்த முயற்சிக்கேற்ப தனது இருக்கையில் அமர்த்தப்பட்டு அதன் பின்பு ஒவ்வொருவரும் முன்னேறிக்கொண்டே செல்வார். எனவே மீதமுள்ள இந்த சிறு நேரத்தில் உங்கள் செல்வத்தை ஈட்டுங்கள், உங்களுடைய செல்வத்தை பயன்படுத்துங்கள். நீங்கள் என்ன செய்தாலும் நீங்கள் இது நாடகத்தின் விதி, தந்தையும் இதற்கு கட்டுப்பட்டவர். அதனால் நன்றாக யோசித்து இந்த நேரத்தையும் உங்களுடைய செல்வத்தையும் தக்க முறைப்படி பயன்படுத்துங்கள். ஓம் சாந்தி.